புத்தாக்கத்தில் ஈடுபட்டுள்ளவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு தேவையான சந்தை வாய்ப்புகளை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கான புத்தாக்க ஜனாதிபதி விருது வழங்கும் விழாவில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
தொழில்நுட்ப மற்றும் ஆராய்ச்சி அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் இரண்டு வருடங்களுக்கு ஒரு தடவை இந்த விருது வழங்கும் விழா நடைபெறுகிறது. இரண்டாயிரத்து பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுகளுக்கான சிறந்த புத்தாக்குநர்களுக்கு இதன்போது விருதுகள் வழங்கப்பட்டன. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டின் சிறந்த புத்தாக்கத்திற்காக தேங்காய் மட்டையிலிருந்து தும்பு உற்பத்தி செய்வதற்கான இயந்திரத்தை அறிமுகப்படுத்திய ஏ பி எஸ் லக்ஷ்மண் விஜயசிங்கவுக்கு ஜனாதிபதி விருது வழங்கப்பட்டதுடன் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கான சிறந்த புத்தாக்கத்துக்கான ஜனாதிபதி விருது உயிரோட்டமுள்ள காலுந்துக்கு நிகரான செயற்கை காலை உருவாக்கிய நிலான் சதுரங்க லொகுஎட்டிகேவுக்கு வழங்கப்பட்டது.
අපි නව නිපැයුම් ජාතික දිනයක් ප්‍රකාශයට පත් කරලා මේ තිබෙන වැදගත්කම පිළිබඳව තව තවත් රටේ ජනතාවගේ අවධානය යොමු කිරීම ඉතාමත්ම අවශ්‍යයි.
புத்தாக்கத்துக்கான தேசிய தினத்தை பிரகடனம் செய்து இதிலுள்ள முக்கியத்துவம் தொடர்பில் மக்களின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டியது மிகவும் அவசியமானது. இந்த புத்தாக்குநர்கள் திறமையானவர்கள். அவர்களின் திறமையால் அறிமுகப்படுத்தப்பட்ட புத்தாக்கங்களை மக்களின் பயன்பாட்டிற்காக எவ்வாறு கொண்டு செல்வது என்பது தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது.
අනිත් පැත්තෙන් පෙනෙන තවත් කාරණයක් තමයි මේ නව නිපැයුම් කරුවන්, මේ නිර්මාණශීලී, මේ තාක්ෂණයේ මේ හැකියාවන් තියෙන අය සම්මාන ලබන වගේම ඒ අයගෙන් මෙතනින් එහාට ගමන ඒ දක්ෂතාවයන් සමග ඉදිරි කළ නිර්මාණ අපි අපේ විශේෂයෙන්ම ජනතාවගේ භාවිත මේ නිෂ්පාදන නිර්මාණ වෙළඳපළට එවීම සඳහා ඔවුන් ධෛර්යමත් කරන්නට ප්‍රධාන වශයෙන්ම විශේෂ ආර්ථික සහන වැඩපිළිවෙලක් අවශ්‍යතාවය මම දකිනවා.
இதற்கான பொருளாதார வாய்ப்புகளை விருது பெற்றவர்களுக்கு அரச கொள்கையூடாக அவர்கள் வலுவாக முன்னோக்கி செல்வதற்கு ஏதுவாக அவர்களது புத்தாக்கங்களை சந்தைக்கு விநியோகிப்பதற்காகவும் அவர்களை தைரியப்படுத்தும் வகையிலும் விசேட பொருளாதார நிவாரண திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவையை நாம் காண்கிறோம்.